பிரபு, தானம் பெறுபவன் தனக்கு இதுதான் வேண்டும், இந்த அளவுதான் வேண்டும் என்று கேட்பது தர்மம் அல்ல.
வேதம் அறிந்தவர் இவர் கூறுவதும் சரிதான். அண்ணா, தாங்களே எத்தனை பசுக்கள் என்று கூறிவிடுங்கள்.
லக்ஷ்மணா, காவலாளிகளிடமிருந்து ஈட்டியை வாங்கிக் கொண்டு வா.
அண்ணா, ஈட்டி எதற்காக?
கேள்வி கேட்காமல் எதையும் செய்வதாக இல்லை என்று முடிவு செய்து விட்டாயா? திரிசடரே, இந்த ஈட்டியை தாங்கள் கையில் வாங்கி இதை அதோ அந்த பசு மந்தையில் எறியுங்கள். இந்த ஈட்டி எத்தனை பசுக்களை தாண்டி விழுகிறதோ அத்தனை பசுக்களும் தங்களுக்குத்தான்.
மன்னா, ஈட்டியை கண்ணால் பார்க்கவே பயப்படும் ஏழை அந்தணன் நான். ஈட்டியை கையில் ஏந்தி எரியும் ஆற்றல் எனக்கில்லை. தங்கள் விருப்பப்படி எத்தனை பசுக்கள் அளித்தாலும் மகிழ்ச்சியோடு பெற்றுச் செல்வேன்.
இதில் எனக்கு விருப்பமில்லை. தங்களுக்கு நான் செய்யும் தானம் தங்களால் தான் நிர்ணயிக்கப்பட வேண்டும். காவலரே.
வணக்கம் பிரபு.
காவலா, திருசடர் எறியும் ஈட்டி எந்த இடத்தில் விழுகிறது, ஈட்டி விழுந்த இடம் வரை எத்தனை பசுக்கள் இருக்கின்றது என்று பார்த்து வந்து சொல்.
உத்தரவுப்படியே.
பண்டிதரே, ஈட்டியை வாங்கி எறியுங்கள். என்ன தயக்கம்? ம். ஆ? ம்.
வணக்கம் பிரபு.
காவலா, ஈட்டி விழுந்த இடத்தை பார்த்தாயா?
மன்னா, ஈட்டி ஆயிரம் பசுக்கள் கட்டியுள்ள மந்தையையும் தாண்டி சராய் நதியையும் தாண்டி போய் விழுந்துள்ளது.
ஆ?
மன்னா, இது என்ன விபரீதம்? நான் எறிந்த ஈட்டி இத்துணை அளவு சென்று விழுந்தது என்பதை என்னால் நம்ப முடியவில்லை.
திரிசடரே, நான் சிரித்ததை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஈட்டி எந்த அளவு தூரம் சென்று விழுந்ததென்று காவலன் கூறியது உண்மைதான். ஏனெனில் உமது உள்ளத்தில் அந்த அளவு உமது குடும்பத்தின் ஏழ்மை பதிந்துள்ளது. அதனுடைய பிரதிபலிப்பு ஈட்டி சென்று விழுந்தது.
மன்னா, எனக்கு ஆயிரம் பசுக்கள் வேண்டாம்.
ஒரு பசு கட்டவே இடம் இல்லாதவன் நான்.
திருசிடரே, பசுக்கள் தங்க அவைகள் உணவுக்கு வேண்டிய தானியங்கள் விளைய விளை நிலமும் அவற்றை பாதுகாக்க பராமரிக்கவும் வேலையாட்கள் அனைத்தும் தங்களுக்கு தானமாக அளிக்கிறேன். வறுமையை மறந்து வளமாக மனைவி மக்களோடு மகிழ்ச்சியோடு வாழுங்கள்.
ஆ மன்னா, மற்றற்ற மகிழ்ச்சி. தங்கள் பாதங்களில் விழுந்து வணங்க என் வயது தடுக்கிறது. என் உள்ளத்தில் இருந்து சொல்கிறேன், நன்றி மன்னவா, நன்றி, மிக்க நன்றி.
சென்று வாருங்கள் திருசடரே. உங்களுக்கு உரிய தங்களுக்கு அளிக்கப்பட்ட தானம் உம்மை வந்து சேரும். நீங்கள் சென்று வாருங்கள்.
வாங்கோண்ணா. மன்னர் ஸ்ரீராமரை பார்த்தேளா?
ஸ்ரீராமனை பார்த்தேன், பேசினேன். ஸ்ரீராமனை பார்த்தேன், பேசினேன். நம் குடும்ப நிலையை கூறினேன்.
பார்த்தேன் என்று சொல்றேள், ஆனால்
எதுவும் இல்லாமல் வெறுங்கையோடு வந்திருக்கிறேன் என்று பார்க்கிறாயா?
ஆமாம், நமக்கு எதுவும் கிடைக்கவில்லையா?
ம், கிடைக்க முடியாத செல்வங்கள் கிடைத்திருக்கிறது. ஆமாம், ஆயிரம் பசுமாடுகள், அதை வளர்க்க வயல்வெளிகள், அதை பாதுகாக்க ஆட்கள், அத்தனையும் ஸ்ரீராமன் நமக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆ உண்மையாகவா? நேக்கு தலையே சுற்றுகிறது.
<laughs> பசியால் தலை சுற்றியது. இப்போது பசுமந்தை கிடைத்தவுடன் அதற்கும் தலை சுற்றுகிறது. ராமா ராமா என்று அவர் பெயர் சொன்னாலே பசித்தவர்க்கு பசி தீரும், கவலை உள்ளவர்களுக்கு கவலை தீரும், கஷ்டம் உள்ளவர்களுக்கு கஷ்டம் தீரும், தனம் இல்லாதவர்களுக்கு தனம் வந்து சேரும். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.
வணங்குகிறோம் குருதேவா.
வணங்குகிறோம் குருதேவா.
<laughs> வாழ்க செல்வங்களே. வில்லில் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
நான் சற்று தொய்வாக உள்ளது, அதை இழுத்து கட்டி கொண்டிருக்கிறோம் குருதேவா.
நான் தொய்வாக இருந்தால் அம்பை நாம் குறிப்பார்த்த இடத்திற்கு எய்ய முடியாதல்லவா?
ஆம் குருதேவா.
அப்படித்தான் நாம் கற்றுக்கொள்ளும் வேதத்தில் கவனம் பிசைக்கினால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. என் காவிய தலைவர் ஸ்ரீராமனை கூட நீங்கள் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று நான் அறிகிறேன்.
குருதேவா, தாங்கள் எங்களுக்கு கற்பித்த வேதத்தையோ வில்வித்தையையோ அஸ்திர பயிற்சியையோ கவனம் சிதறாமல் கற்றுள்ளோம்.
மிக்க மகிழ்ச்சி. ஆனால் ஸ்ரீராமன் பற்றி ஏன் உங்கள் மனதில் தவறான எண்ணங்கள் ஏற்படுகிறது?
அது வந்து சீதா மாதாவை அவர்
தவறு. தசரத சக்கரவர்த்தி ஸ்ரீராமனை கானகத்துக்கு அனுப்பிய போது சீதையும் உடன் சென்றார். ராவணனால் சீதை கடத்தி செல்லப்பட்ட போது ராமன் அழுது புலம்பிய நிலையை அறிவீர்களா?
படித்து உள்ளோம் குருதேவா. அப்போது திருமணம் நடந்து முடிந்த காலம். உடன் வந்த மனைவியை கடத்தப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீராமன் அழுது புலம்பியுள்ளார். அப்போது இருந்த நிலை வேறு. ஆனால் சூழ்கொண்ட நிலையில் இருந்த ஒரு பெண்மணியை
தவறு தவறு என்று நினைத்தால் தவறுதான். அது அவரவர் மனநிலையை பொறுத்தது. நான் இப்போது கானகத்தில் நடந்த நிகழ்வுகளை கூறுகிறேன். சிந்தனையை சிதறவிடாமல் கேளுங்கள். ஸ்ரீராமன் பற்றி மேலும் அறிய முடியும்.
கூறுங்கள் குருதேவா. எத்தனை முறை கேட்டாலும் புதுமையாகவே இருக்கும் தங்கள் ராமாயணம்.
<laughs> ராமா ராமா. கானகத்தில் சீதையை ராவணன் தூக்கிச் சென்றதும் என் காவிய நாயகனே அன்று பட்ட துயரம்.
சீதை, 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 என் உயிரே, நீ எங்கிருக்கிறாய்? கானகமெல்லாம் தேடுகிறேன், உன்னை காணவில்லை. என் கால்கள் வலி எடுக்கின்றன, ஆனால் என் தேவியை காணவில்லையே. சீதை, எங்கிருக்கிறாய்? சீதை, சீதை, எங்கிருக்கிறாய்? சீதை,
ஆ அண்ணா, நீங்கள் அழலாமா?
நான் அழக்கூடாதா? நான் யார்?
என் அண்ணன், என் பிரபு, என் தெய்வம்.
நான் உன் அண்ணன், அதை மறுக்க முடியாது. ஆனால் எப்படி நான் உன் பிரபு ஆவேன்? அரசு இழந்து ஆரண்யத்தில் வாழ்பவன் எப்படி பிரபுவாக மாற முடியும்? என்னை தெய்வம் என்று சொன்னாயே, தெய்வத்திடம் எதையும் பறிக்க முடியாது. என்னிடமிருந்து என் சீதையை கடத்தி மறைத்து விட்டார்கள். யார் கடத்தினார்கள்? யார் மறைத்தார்கள்? அவள் எங்கு இருக்கிறாள்? எதையும் அறிந்து கொள்ள முடியாத நானா தெய்வம்? ஐயோ ஐயோ, என் வேதனையை யாரிடம் சொல்வேன்? யார் புரிந்து கொள்வார்கள்? வானோங்கி நிற்கும் மரங்களே, என் சீதையை கண்டீர்களா? என்னை விட உயர்ந்திருக்கும் நீங்கள் எளிதாக கண்டுபிடித்திருக்கலாமே. வானமே, அனைத்திற்கும் சாட்சியாக மௌனமாக பார்த்து கொண்டிருக்கும் வெட்ட வெளி வானமே, என் ஆறு உயிர் சீதையை பார்த்தாயா? எங்க இருக்கிறாள்? கண்டுபிடித்து சொல்லுங்கள். நான் உயிர் வாழ வேண்டும் என்றால் கண்டுபிடித்து சொல்லுங்கள். என் உடல் வலிக்கிறது. சீதை இல்லாமல் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் தவிக்கிறேன். கண்டுபிடித்து சொல்லுங்கள்.
மனித வாழ்வின் வேதனைகள் எதுவானாலும் பாதிக்கப்படாமல் விட்டு விடுதலையாகி ஆனந்தமாக வெளிவானில் பறந்து செல்லும் பறவை கூட்டங்களே, என் சீதையை கண்டீர்களா? ஐயோ ஐயோ! மரங்களை கேட்டால் மௌனமாக இருக்கின்றன, பறவைகளை கேட்டால் பதில் எதுவும் கூறாமல் பறந்து செல்கின்றன. இந்த அனாதை ராமனை இயற்கையும் லட்சியம் செய்யவில்லை, பறவை இனங்களும் பொருட்படுத்தவில்லை. ஐயோ
அண்ணா, நீங்கள் அனாதை இல்லை.
அனாதை இல்லை என்றால் அரசனா ஆண்டவனா?
அரச குலத்தில் பிறந்தவர், ஆளும் உரிமை உள்ளவர்.
தம்பி, அழும் குழந்தையை சமாதானப்படுத்த இனிப்பு பண்டங்களை தரும் ஒரு தாயைப் போல இந்த அண்ணன் அழுகையை நிறுத்த ஏன் இப்படி பேசுகிறாய்? நீ பிரிந்தது உன் அன்பு அண்ணியை, நான் பிரிந்தது என் அன்பு மனைவியை, என் உயிரை. என் உயிர் எங்கே? உயிரற்ற உடலாக மட்டும் நான் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறேன். என் உயிர் எங்கே? என் உயிர் எங்கே? என் உயிர் எங்கே?
வனதேவி, வனதேவி,
வனதேவி, வனதேவி.
எல்லோரும் நலமா?
நலம் தேவி.
எங்கே வந்தீர்கள்?
உன்னை பார்த்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு புனிதமான உன் பாதத்தை தொட்டு வணங்க வந்தோம்.
இத்தனை காலத்திற்கு பிறகு திடீரென்று என் ஞாபகம் எப்படி வந்தது? என்னை வனதேவி என்று அழைக்கும்படி யார் சொன்னார்கள்?
திரிசடை தாய்தான் அப்படி அழைக்க சொன்னார்கள்.
அசோகவனத்தில் என்னை அச்சுறுத்தியவர்கள், அரட்டியவர்கள், மிரட்டியவர்கள் நீங்கள். திடீரென்று உங்களுக்கு என் மீது அன்பு சுரந்தது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
வனதேவி, நாங்கள் எய்த அம்புகள் வாங்கும் ஊதியத்திற்கு வஞ்சனை இல்லாமல் பணி செய்தவர்கள்.
அரசு ஆணைக்கு அடிபணியாமல் நடந்தால் எங்கள் தலைகள் மரக்கிளைகளில் தொங்கும். மற்ற அரக்கியரை எச்சரிக்க பயமுறுத்த.
சகோதரிகளே,
நாங்கள் உங்கள் சகோதரிகளா?
ஆம், பெண்ணாக பிறந்த யாவரும் ஒருவருக்கொருவர் சகோதர சகோதரிகள்தான்.
எல்லோரும் சகோதர சகோதரிகள் என்றால் எங்கள் மனதில் வஞ்சகமும் ஆத்திரமும் கோபமும் இருக்கிறதே, ஏன் ஏன் ஏன்?
நீங்கள் வளரும் இடத்தை பொறுத்து உங்கள் மனதிலே தேவையற்ற குணங்கள் புகுந்து விட்டன. முள் குத்ததான் செய்யும், முள் குத்ததான் செய்யும். மலர் மேனியை இதமாக வருடும். இரண்டும் பூமி தந்த உயிர்ப்புகள். உங்கள் கள்ளமற்ற குணத்தைக் கண்டு நான் பிரமிக்கிறேன்.
சீதை, மன்னிக்க வேண்டும், வாய் தவறி சீதை என்று வந்துவிட்டது.
வாய் தவறி வந்தாலும் சீதை என்பதுதானே உண்மை. வனதேவி என்ற என் பெயர் தற்காலம் மறைந்து வாழும் என் வாழ்க்கைக்கு பாதுகாப்பாக ஏற்றுக்கொண்ட பெயர்.
சீதை, நீ துன்பப்படுவதற்காகவே பிறந்தவளா?
இரவும் பகலும் சேர்ந்ததுதான் ஒரு நாள். இரவு இல்லாமல் பகல் இல்லை. துன்பப்படாத ஜீவன் எதுவும் உலகத்தில் இல்லை. அண்ட சராசரங்களை எல்லாம் ஆட்டி படைத்தவன் வேத நிபுணன், மகா சிவபக்தன் ராவணேஸ்வரன். ஆனாலும் இரவுகளில் அவன் தூங்கியதில்லை. தேவையற்ற ஒரு கீழ்த்தரமான எண்ணத்தை நெஞ்சில் சுமந்தான். நிலை குலைந்தான். பஞ்சனையில் படுத்தாலும் முள்படுக்கையில் படுப்பதை போல் உணர்ந்தான். உழன்றான். உறக்கமில்லாமல் தவித்தான். அந்த தவிப்பில் அதிகாலை நேரத்திலேயே எழுந்து அசோகவனம் வந்தான். என்னிடத்தில் தவறான வார்த்தைகள் பேசினான். அவன் எண்ணத்திற்கு நான் இணங்கவில்லை. என்னை கொன்று காலை உணவாக சாப்பிடுவேன் என்று மிரட்டினான்.
உன் குலை நடுங்கி இருக்குமே.
எந்த நிலைமையிலும் எனக்கு நடுக்கம் இல்லை. என்னை சுற்றி ஒரு சத்திய வளையம் காவல் காத்துக் கொண்டிருக்கிறது. அதை மீறி என்னை நெருங்க அந்த தரங்கெட்ட இலங்கை வேந்தனின் அஸ்திரங்களும் சாஸ்திரங்களும் அறிவை மயக்கும் மாயங்களும் ஜாலங்களும் மதியூகங்களும் மந்திரங்களும் வலிமை இல்லை. அவன் எதை என் மீது ஏவி விட்டாலும் அது என்னை தாக்காது, அவனைதான் தாக்கும். அது அவனுக்கும் தெரியும். அதனால்தான் தன்னை சுற்றி உள்ளவர்கள் தன் வலிமையை குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று மிரட்டல் நாடகம் நடத்த வந்து வந்து போய்க் கொண்டிருந்தான். அவனுடைய மனைவி மகாராணி மண்டோதரிக்கு அவனுடைய இழிந்த குணமும் கோழைத்தனமும் அவன் அமைதியில்லாமல் தவித்துக் கொண்டிருப்பதும் நன்றாகவே தெரியும். செத்துக் கொண்டிருக்கும் ஒரு பாம்பை நாமும் ஏன் கோலால் அடிக்க வேண்டும் என்ற ஞான பக்குவத்தில் அமைதியாக இருந்தாள் மண்டோதரி.
சீதை, அசோகவனத்தில் இருந்து கொண்டு எங்கள் மகாராணியின் குணநலன்களை எப்படி இவ்வளவு துல்லியமாக சொல்கிறாய்?
நல்லவர்களின் குணநலன்களை அவர்கள் எங்கிருந்தாலும் நம்மால் துல்லியமாக சொல்ல முடியும்.
சீதை, எங்கள் மீது நீ எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் பாசமும் அன்பும் வைத்திருக்கிறாய் என்பதை நாங்கள் அனுபவபூர்வமாக அறிந்து கொள்ள ஓர் அரிய வாய்ப்பு கிடைத்தது.
எப்படி?
அன்று அனுமான் உங்களை மிரட்டிய எங்களையெல்லாம் தூக்கி எறிந்து கொன்று விடுவேன் என்று கோபத்தில் பொங்கி எழுந்தபோது அனுமான், அவர்கள் மீது கோபம் கொள்ளாதே, அவர்கள் அரசு பணியிலே ஊதியத்திற்கு ஊழியம் புரிபவர்கள், நாங்கள் அரசு கட்டளைக்கு அடிபணிந்து நடப்பவர்கள். எய்தவன் ஒருவன் இருக்க இவர்களை நோவதில் என்ன பயன் என்று எங்களுக்கு பரிந்து பேசி அனுமன் கோபத்துக்கு அணை போட்டாயே.
அதை நினைத்தால் எங்கள் உள்ளம் இப்போதும் சிலிர்க்கின்றது. சீதை, புனிதமான உன் திருப்பாதங்களைத் தொட்டு எங்கள் கண்களில் ஒற்றிக்கொண்டு நாங்கள் செய்த பாவங்களை தீர்த்து கொள்ள அனுமதிப்பாயா? இது இந்த அபலைகளின் வேண்டுகோள்.
சகோதரிகளே, எனக்கு அன்றும் நீங்கள் சகோதரிகள்தான், இன்றும் சகோதரிகள்தான். இந்த எளியவளின் காலை தொட்டு கும்பிடுவதால் உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும் என்றால் நான் அதை தடுக்க மாட்டேன்.
தாயே, எங்களை மன்னியுங்கள்.
தாயே, எங்களை மன்னியுங்கள்.
சகோதரிகளே, நீங்கள் அழுதால் எனக்கு பிடிக்காதே.
நாங்கள் அழமாட்டோம்.
நாங்கள் அழமாட்டோம். உங்களை நினைத்து பெருமைப்படுகிறோம்.
உங்களை நினைத்து பெருமைப்படுவோம்.
எங்களை மறந்து விடாதீர்கள்.
எங்களை மறந்து விடாதீர்கள்.
நெஞ்சில் பதிந்த நினைவுகள் என்றும் அழியாது. அசோகவனத்தை நான் மறந்தால் நான் நன்றி கெட்டவள். ராவணன் மிரட்டினாலும் அசோகவனத்து நீண்ட நெடிய மரங்கள் நிழல் தந்து என்னை காத்தது. நீங்கள் புறப்படுங்கள்.
வருகிறோம் தாயே.
ம்.
சீதை, சீதை,
பிரபு, பிரபு,
சீதை, எங்க இருக்கிறாய்? சீதை, என் சீதை எங்க இருக்கிறாள்? மிதிலையில் நடந்து வரும்போது ராஜ மாளிகை மேல் மாடத்தில் உன் நிலவு முகத்தை பார்த்ததும் நான்கு கண்களும் இரண்டானது. சிவதனுசை ஒடித்து உன்னை மணந்து கொண்டதும் இனிய இல்லற வாழ்க்கை வாழத் தொடங்கிய போது அயோத்தி அரசுக்கு என்னை மன்னனாக அமர வைக்க வேண்டும் என மக்கள் முடிவெடுத்ததும் அன்பு உள்ளத்துடன் என் மீது உள்ள உயிர் பாசத்தில் தடுத்து எனக்கு வனவாசம் தந்ததும் இங்கு வனம் வந்ததும் எளிய வாழ்க்கை வாழத் தொடங்கியது. என்னை விட்டு உன்னை கடத்துவதற்காக விதி விளையாடுகிறத. விதி விளையாடியது, விதி விளையாடியது. விதியே, உன்னை காலால் மிதிப்பேன். ஆனால் அது முறையல்ல. மனைவியை பிரியும் பாவம் செய்தவன் நான், பாவம் செய்தவன் நான். இதில் நீ என்ன செய்வாய்? நீ என்ன செய்வாய்? புவனங்களை எல்லாம் உன் பிடிக்குள் வைத்து உன் இஷ்டம் போல் பந்தாடும் விதியே, உன்னை, என்னை, என் வாழ்க்கையை முடித்து கொன்றுவிடு. என்னால் இந்த பிரிவை, சீதையை பிரிந்து வாழ முடியவில்லை. பிரிவை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. சீதை, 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 எங்க இருக்கிறாய்? எங்க இருக்கிறாய்? சீதை எங்க இருக்கிறாள்?
பிரபு,
யார், யார்? என் சீதையின் குரல் போல் கேட்கிறதே.
பிரபு, பிரபு, பிரபு.
சீதை, என் உயிரே, உன் குரல் மட்டும் கேட்கிறதே, உன் உருவம் காணவில்லையே. இது நிஜமா இல்லை பிரம்மையா?
நான் தான் உங்கள் சீதைதான்.
இது நிஜமா இல்லை பிரம்மையா?
இது நிஜம்தான். நான் உங்கள் சீதைதான்.
நிஜம்தானா? சீதை, சீதை, உன்னை காணவில்லையே. சீதை, எங்கிருக்கிறாய்?
ஆ அண்ணா, என்ன இது?
சீதை.
திடீரென்று கானகத்திற்கு வந்து அண்ணியை தேடுகிறீர்கள்?
ஆம் லக்ஷ்மணா, திடீரென உன் அண்ணி என்னை கூப்பிட்டாள். அவளேதான், அவள் குரல்தான். சீதை, சீதை, என் உயிரே, எங்கிருக்கிறாய்? சீதை.
அண்ணா, அண்ணா, என்ன ஆயிற்று அண்ணா? அண்ணா, சற்று அமருங்கள். ஆ, அண்ணன் மயங்கி விட்டாரே. அதோ நீர்நிலை தெரிகிறது, தண்ணீர் எடுத்து வருகிறேன்.
லக்ஷ்மணா, லக்ஷ்மணா.
ஆ, அண்ணி, அண்ணி.